வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம். அப்ப இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம், பேசப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உணவகம் ஒன்றில் வச்சு வந்து அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இது வந்து திட்டமிட்ட வகையில நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூட அவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். அதே நேரத்திலே அவரை சீண்டும் வகையிலான வார்த்தைகளை பிரயோகம் செய்து அல்லது அவரை வந்து முதல்ல அர்ச்சுனா அவர்கள் தான் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அந்த இடத்துல வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக தெளிவாகவும் நிதானமாகவும் இருந்திருக்கிறார். அதே நேரத்திலே பொறுமை இழந்தவர்கள் தாங்களாகவே அந்த இடத்துல வந்து தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு வந்து அர்ச்சுனா அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயம் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எங்கு நடந்தது என்ற விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே தன்னுடைய வாயால வந்து சொல்ற வந்து இப்போது பார்க்கலாம்.
ஒரு டென்மார்க்ல இருந்து வந்திருந்த ஒரு ஃபேமிலி உண்டு. போய் பார்த்து போட்டு அவையோட கதைச்சிட்டு வரைக்கும் 10:30 10:25 வந்தால் அப்போ எனக்கு இரவு சாப்பிடையில பின்னர் ஒரு 7 மணியோட சாப்பிட்டு தான் நாங்கள் போனாங்களே என்ன. அப்போ சரி என்று போட்டு சரினா ஒரு எனக்கு தண்ணி விடாக்கிற மாதிரி இருந்தது. அப்போ சரி ஒருக்கா போய் ஒரு ஜூஸ் ஒன்று குடிப்போம். அப்போ இவள் சாப்பாடு வேணாம் என்றால் நான் ஒரு ரெண்டு நானும் ஒரு கறியும் ஒரு லெமன் ஜூஸ் இனி இல்லாமல் ஓட பண்ணி போட்டு பார்த்து கொண்டிருக்க ஃபோனை இருந்த உடனே நாங்கள் ஃபோனை பார்க்குறானே வேலை பார்த்து கொண்டிருக்க இவள் சொன்னால் அண்ணா ஆரோ ஒரு ஆள் வீடியோ எடுக்குதுண்டு. அப்போ நான் சொன்னேன் எடுக்கிறேன் எடுக்கட்டும் என்ன இப்போ இந்த வீடியோ போட்டு வெளிநாட்டு ஆண்டிகளின் காசில் உல்லாசமாக சாப்பிட்றான்னு போடுவாங்க. அப்படி எவ்வளோ தானே போடணும் எங்கண்ட பசி எங்களுக்கு தானே தெரியும் பேசாம இரு ரெண்டு கோடி இருக்க திருப்பி கதவை திறந்து கொண்டு தங்கம் I love you தான் வந்தவன் வரைக்கும். அப்போ நான் வேலை சொல்லிடுறேன் சரி இன்றைக்கு ஏதோ சம்பவம் நடக்க போகுது ரெடி ஆயிரண்டு எனக்கு ஏதோ விளங்கிடுவாங்களே அடிக்கத்தானே இல்லை ஏதோ செய்யத்தான் பாறாங்கண்டு. அவர் பேசாமல் இருக்க அவர் அந்த கண்ணாடி போட்டு அந்த கருப்பு அவர் வந்து முன்னால் வந்துருந்தோண்டு என்ன இப்படி கையை நீட்டி என்ன தங்கம் அடிக்கிறியோ வடிவா தான் கேட்டு வருது இல்லை சரி நாங்கள் பாப்பினா வேண்டாம் பரவாயில்ல சொல்கிறேன். அப்போ நான் கோபத்தில் நான் பொறுமையாக இருக்கேன். இப்போ இவள்கிட்ட கேட்டார் என்ன உனக்கு தையிட்டி எங்கண்ட இது மாரியோ கிடக்கு ஏதோ ஒன்று சொல்லி கதைச்சு போட்டு பிறகு சொன்னேன் நான் அந்த நேரம் எல்லாம் உனக்கு வெளிநாட்டிலேருந்து நான் பிச்சை போட்டுனாங்க இப்போ நீ பெரிய எம்பி ஆகிட்டியோட நான் என்ன சாப்பிட்றேன் சாப்பிட்டு முடிய கதைப்பம் நீங்களும் குடிச்சிருப்பீங்க குடிச்சு முடிய கதைப்பம் உண்டு சரி என்று போட்டு இருக்க திருப்பி வந்து அவர் இவள் கௌசல்யாவுக்கு பேச வலிக்கிட்டார். நீ எல்லாம் ஒரு லோயர் ஒரு டாக்டர் எப்படி என்றால் நான் அப்போ சரி என்னுடைய இதே ஃபோன் தான் இந்த ஃபோனில் இப்படி ஓன் பண்ணி போட்டு இப்படி வச்சிருக்க. மற்றவர் பின்னால் வந்து இந்த ஃபோன் அவன் சாப்பாடு வச்ச பிறகு படாலும் இந்த ஃபோனை பறிச்சுட்டு அடித்து மூஞ்சி வஞ்செல்லாம் உடைப்பேன். நாங்கள் ஆறு தெரியுமோ, நாங்கள் ஆவா குழு அந்த குழு இந்த குழு வந்து கையும் வலிக்குது பயங்கரமாக. அப்போ ஆவா குழு அந்த குழு இந்த குழுன்னு சொல்லி போட்டு சரியன்று போட்டு அப்போ கௌசல்யா பேசி போட்டு இருக்க ரெக்கார்ட் பண்ணால் பின்னால் வந்து ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்து போட்டு அப்போ அவர் சொன்னால் அடிச்சு உடையடா நிலத்தில் ஃபோனு. அப்போ இவர் எடுத்தோன்னா நான் நினச்சேன் சரி உடைக்க போகிறாங்களாகும், இந்த இதான் விவோ ஃபோன் உண்டு, சரி உடைக்க போகிறாங்களாகும்னு பரவாயில்லன்னு பார்த்தா எடுத்து கொண்டு போனார். இப்போ இந்த கொண்டு வந்து அப்படியே மேசையில் அடித்தார். இப்படி அடிக்க நான் நினச்சேன் சரி டிஸ்பிளே போயிட்டாங்க எடுத்து பார்த்தா டிஸ்பிளே போயில. சரி என்னோட துறைச்சி போட்டு பொக்கருக்கு வச்சு போட்டு மற்ற ஃபோன் நம்பர் எடுத்து 11119க்கு அடிக்க போனவர் அங்கால அப்படியே திரும்பி போயிட்டு நீ என்ன நீ பெரிய கொழுப்ப எம்பி என்ன பெரிய கொக்கன் நச்சியோ அடித்து மூஞ்சி வஞ்சி எல்லாம் உடைப்பேன் அப்படி இப்படி நீ ஒரு காலில் நடான்னு வேற. நான் சரி இப்போ நான் இவள்கிட்ட சொன்ன பண்ண சாப்பாடை டேக்கவே பண்ணோம் போ மீன் பம்பன்.
இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்ற என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு சதியான வேலை, இது வந்து ஏற்கனவே வந்து அவர்கள் பிளான் பண்ணி என் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு செயற்பாடு வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பார்க்காமல் இவர்களுடைய வார்த்தை பிரயோகம் அமைந்திருக்கிறது.
அப்படி சுற்றி இந்த பக்கம் வந்தார். அப்போ நான் திரும்பி அப்போ என்னட்டா அப்போ நான் குழல்ல கையை வச்சு நீ என்ன பெரிய மயிரோண்ட கேட்க அந்த கூட நெஞ்சில் பட்டன் நெஞ்சில் ஒரு குத்தொன்று குத்துனா சரியாக நொந்துட்டு அதுக்கு பிறகு டிஃபென்ஸுக்கு அதில் கிடந்த சாமான் எடுத்து அப்படியே தலையில் வச்சேன். வேறு வழி இல்லை என்றால் அவர் என்ன அடிக்கிறதெல்லாம் அந்த பெரிய உடம்பானால் நாங்கள் சின்ன படிக்கல் கையெல்லாம் மெல்லிசு. அதுக்கப்புறம் அது தலையில் வச்சு போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சு நான் மேசைக்கு மேலே தூக்கி மேசைக்கு மேலே இருக்க திருப்பியும் கத்தினார் அவளுக்கு பூனா கௌசல்யா அப்படி இப்படின்னு திருப்பியுமே இழுத்து 2-3 தரம் கொஞ்சம் போட்டு விட்டேன் நான். அது பிறகு 119 எனக்கு அடிச்சுனா போலீஸ் வரையில். பிறகு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு இப்போ இந்த இரவு 2 மணி வீட்டை போய் அவளை கொண்டு விடையக்கில்லை. இந்த விடிய போனாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிடாது. திருப்பி 2ஆம் தரம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிடாது. செல்ஃப் டிஃபென்ஸுக்கு இளஞ்செழியன் சார் சொல்லியிருக்கார், யாராவது உங்களை அடிக்க வந்து கை வச்சா நீங்கள் கொலையே செய்யலாம்னு சொன்ன வீடியோ எனக்கு இருக்குது. நான் கொலை செய்கிறேன், நான் ஒரு டாக்டராக போய் நான் கொலை செய்கிற ஆசை இல்லை. ஆனால் என்ன என்றால் அவங்க நினச்சி கொண்டிருக்கா டாக்டர் தானே இப்போ போய் அடித்தா பொண்ணு என் மாதிரி ஓடிடுவான்னு நினைக்கிறது. இந்த 6 வருஷம் இல்லை, 6 மாதம் இல்லை இருந்தால் அடிச்சு ஓடையில இவன் அடிச்சு ஓடுறது இல்லை. இல்லை பார்ப்போம் வழக்குகள் நடக்குமா நினைக்கிறேன். போலீஸ் இன்றைக்கு வந்திருந்தது, அங்கே போய் சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்தது. அது முதல் வெளியாக வந்துட்டு அதில் தெளிவாக இருக்குது. அப்போ நான் போய் ஒருத்தரோட சண்டை பிடிக்க முடியாது. இந்த பாலில் சிவனை என்று சாப்பிட போனேன் நான்.
இதுல வந்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இரு தரப்புக்கும் இடையில நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இடையில அதே நேரத்துல இவர் மீது தாக்குதல் ஆரம்பத்திலே தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்யறான்னு சொன்னா பொறுமை இழந்துதான் அப்ப அவர் தனக்கு வழி இல்லை, தன்னுடைய உயிரை பாதுகாக்கணும் என்றதுக்காக வேண்டி தான் தற்காப்பு ரீதியில தான் இந்த தாக்குதல் மேற்கொண்டதாக கூட அவர் இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார். அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஏன்னா ஆரம்பத்துல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பின்புறமாக, அதாவது கழுத்த பகுதியிலே தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துல சொல்லியிருந்தார்.
இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு பின்னர் வந்து இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் 119க்கு போலீசின் அந்த அதாவது அந்த அவசர பிரிவுக்கு வந்து கோல் பண்ணி இருக்கிறார். கோல் பண்ணி இருந்தும் அது அவருடைய கோலுக்கு வந்து ஆன்சர் பண்ணப்படவில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா போலீஸ் நிலையத்துக்கு போய் முறைப்பாடு செய்திருக்கிறார். முறைப்பாடு செய்துவிட்டு வந்து பின்னர் வந்து தன்னுடைய படுக்கை அறைக்கு அல்லது தான் தூங்குவதற்காக போயிருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்று சொல்லி சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லி சொன்னால் அவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறார். மக்களுடைய நலன் சார்ந்து மக்களுக்காக சேவை செய்ய வேண்டியவர் தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆகவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்லது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல்வாதிக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துடைய பொறுப்பாக இருக்கிறது. அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பு அளித்திருக்கிறதா அல்லது பாதுகாப்பு வழங்கி இருக்கிறதா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்ப நாங்கள் நேரடியாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் போகின்ற இடங்களிலே அவருடன் எந்த விதமான பாதுகாவலர்கள், அதாவது சொல்வேனா மெய் பாதுகாவலர் சொல்லி மெய் பாதுகாவலர் போறதை வந்து காணக்கூடியதாக இல்லை. அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் அவருடைய செயலர் என்று சொல்லப்படுகின்ற பிரதி செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் இருவரும் செல்றதை வந்து போறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாடாளுமன்றமாக அது வந்து நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, அதாவது நாடாளுமன்றத்துக்கு அவர் போகின்ற நேரங்களாக இருந்தாலும் சரி, ஏனைய தேவையின் பிரகாரம் அல்லது சந்திப்புகள் மக்கள் சந்திப்புகள் மேற்கொள்வதாக இருந்தது எந்த ஒரு விடயங்களை எடுத்துக்கொண்டாலும் அதிலே வந்து இவர்கள் இருவரும் செல்வதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடையிலே இந்த அரசாங்கம் எவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அந்த அரசாங்கங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த அரசாங்கங்கள் இப்படியான குறிப்பாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி இருந்தது என்பதை மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏன் இந்த பாதுகாப்பை வழங்கவில்லை என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதே நேரத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்க தவறுமாக இருந்தால் அவர்களுடைய உயிருக்கு ஏதாவது நடக்குமாக இருந்தால் அதற்கு பதில் கூற வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது என்பது மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. இப்படித்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாடுகளும் அல்லது அவர் மீது தொடர்ச்சியான தொந்தரவுகளும் அச்சுறுத்தலும் இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாயால் கூறியிருப்பதா அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நான் ஒருத்தருடையும் பிரச்சனைப்பட போயில.
போலீஸோட நியாயமான இருக்கும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு யாரும் வெட்டுறாலும் நான் ரெடி வெட்டு படுறதுக்கு. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்ற ஒரு தகுதி மரியாதை ஒன்று இருக்குது. ஸோ இப்போ எங்கள்கிட்ட முந்தின ஆக்கள் ஏன் இப்படி பப்ளிக்கு வாரையிலேண்டா இப்படி வாரவன் போகிறவன் எல்லாம் கல்லால் எறிவான் பிரச்சனை படுவான் தான் வாரையில். இப்போ உங்களுக்கு பயந்து நாங்கள் போனால் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போயிடலாம். இப்போ சாவச்சேரியிலேருந்து இப்போ அடிக்கணும், இந்த இப்போ பல்மேரா போர்ட்லேருந்து வந்திருந்தவன் நாளைக்கு இதில் கற்பகம் ஓப்பன் பண்ணினோமா ஓப்பனிங் வாங்கணும், அது போயிடல. அவங்களுக்கு பயந்துருந்தா போலீஸும் பாதுகாப்பு தரணும். அனுரவுக்கு நான் தலையடி தானே, அனுரவுக்கு இல்லை எல்லா அரசியல்வாதிக்கும் நான் தலையடி. ஒன்றும் செய்யலை, இதுதான் நடந்தது. வழக்கு போட்டிருக்கிறேன், அவரும் வழக்கு போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன் நான். இப்போ கௌசல்யா சொல்லிச்சு, நாங்கள் போய் பார்ப்போம் ஹாஸ்பிட்டலில், நீங்கள் அண்ணா அடிச்சு போட்டீங்க சரியில்லையாட்டு. நான் சொன்னா போய் பார்த்தா இந்த சாட்சியில் அச்சுறுத்தினு பிரச்சனை வரும். ஆனால் எனக்கும் கவலையாக இருந்தது. நான் 2 வாரம் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்க நான் ஒரு நாளுமே யாருக்கும் கை நீட்டி அடித்ததில்லை. எனக்கும் கவலையாக தான் இருந்தது. முதல்ல ஒரு என் டாக்டர் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் இப்படி தான் மகனை தூக்கி குவார்டர்ஸுக்கு வழியால் எறிய வலிக்கிட்டு கொடுத்தேன் நான். அப்படி ஏதாவது இனிமேல் இல்லைன்ற சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் கை நீட்டுற பழக்கம் எனக்கு. எனக்கு சரியான கவலை. நான் ப்ரௌன் பெல்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். எனக்கு ஆக்களுக்கு கை நீட்டம் இல்லை. இப்போ டிஃபென்ஸுக்கு தானே இப்போ கராட்டி பழகிறது. தூக்கி தான் எறிஞ்சு நான் வேறு ஒன்றும் அடிக்கலை. இப்போ இந்த திருப்பியும் அவளுக்கு தூசானதால தான் கோவத்தில் போய் திருப்பி அடித்தேன்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.